விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நாள். எதிர்பாரா சந்தோஷம் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகம் காட்டி உறவினை வளர்க்க வேண்டிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள். திருப்தி இரண்டு வகைப்படும். பொருளால் கிடைப்பது, மற்றொன்று ஆத்ம திருப்தி. இது அன்பால் கிடைப்பது. அந்த அன்பால் கிடைக்கும் ஆத்ம திருப்தி இன்று உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தலையீடுகள் இன்று வேண்டாம், வேண்டவே வேண்டாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விஷப்பரீட்சையில் வெற்றி, நல்ல நாள். ஒரு செயல் கர்ணம் தப்பினால் மரணம் என்று சொல்லி சொல்லத்தக்க வகையில் இருக்கும் அச்செயல், அந்த செயலில் வெற்றி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய வரவாகட்டும் பொருளாகட்டும் நன்மைகளாகட்டும் உடனடியாக இன்று வருவதாக காட்டவில்லை. கூடுதல் முயற்சி தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் ஓங்கும் நாள். புகழுக்குரிய ஒரு செயலை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விரும்பியதை நீங்கள் விரும்பியதை அடையும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. வேறு வழியில்லை, அந்த வேறொன்றை நீங்கள் விரும்பித்தான் தீர வேண்டும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். கடுமையான முயற்சி இன்று உங்கள் முயற்சி, அதற்கு தக்க பலன் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலன் தராத தேவையில்லா முயற்சியை இன்று நீங்கள் செய்யக்கூடாது. அதை செய்வதற்கு உண்டான நிர்பந்தம்தான் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். நீங்கள் கவனமாக இருந்து அதை தவிர்க்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. அந்த வெற்றி உங்கள் பேச்சால் அமையும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக பேசுவதற்கு முன் உங்கள் பேச்சை நீங்கள் ஒரு முறை சரிபார்த்து கொள்ள வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதனையைப் போல ஒரு செயலை நீங்கள் வெற்றிகரமாக செய்து உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று அலைபாயும் உள்ளம் தெரிகிறது. எப்படி செய்வது, என்ன செய்வது என்ற புரியாத ஒரு நிலை அவ்வப்போது வந்து உங்களை சற்று கஷ்டப்படுத்தலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த செலவு செய்வதாக இருந்தாலும் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன? இந்த செலவு தேவைதானா? அடுத்து நாம் வாங்கும் பொருள் தரமாக இருக்குமா? இந்த இரண்டையும் நீங்கள் பார்க்க வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல் செலவு கொஞ்சம் செய்வீர்கள். அந்த செலவால் வரவு நிரம்ப பெறுவீர்கள். நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரவு கொஞ்சம், ஆனால் உங்களுக்கு கிடைத்தது கை நிறைய கை நிறைய காசு இன்று உங்களுக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான உழைப்பு இன்று உங்கள் உழைப்பு. ஊதியம் வந்தது, ஆனால் நீங்கள் உழைத்த அளவுக்கு அது இல்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் இன்று எல்லோராலும் பாராட்டப்படும். ஏனென்றால் எல்லோருக்கும் தேவையான ஒன்றை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு இருமுறை செய்வது போல் எந்த வேலையையும் இன்று நீங்கள் செய்துவிடக்கூடாது. இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள், போதும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் தரும் நாள். பலருக்கு மத்தியில் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அது அதிர்ஷ்டம் தானே. அந்த அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கென்று வந்து கொண்டிருக்கின்ற ஒரு நன்மையை கடைசி நேரத்தில் ஒரு சிலர் தட்டி பறித்து கொள்ளலாம். எனவே கவனமாக இருங்கள், அப்படி நடக்க விடாதீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம். அந்த இன்னல்களை நீங்கள் சமாளிப்பீர்கள். இருப்பினும் இன்னல்கள் வரும் என்பதை தெரிந்து கொண்டால் நல்லது தானே. தெரிந்து கொள்ளுங்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.